போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்படுற நேரத்தில் போதைப்பொருள் கடத்தலுக்கு பின்னால அரசியல்வாதிகளுக்கு சம்பந்தம் இருக்கு என்றதும் பேசப்படும். ஊடகங்கள்ல இது பேசப்படும். அரசியல்வாதிகள் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சுமத்துவாங்க. ஆனால் இந்த ஒரு அரசியல்வாதியினுடைய பேரையும் வேற அரசியல்வாதிகள் நேரடியாக சொன்னதே கிடையாது. அரசியல்வாதிகளுக்கு சம்பந்தம் இருக்கு, வர்த்தகர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுமே தவிர அந்த மாதிரியான பெயர்கள் ஊடகங்களுக்கோ இல்லாட்டி பொதுமக்களுக்கோ வெளிப்படுத்தப்பட்டது கிடையாது. எங்களுக்கு தெரியும், ஆதாரங்கள் இருக்கு என்று சொல்லி எதிர்க்கட்சியில் இருக்கிற நேரங்களில் சொல்லுவாங்க. பிறகு ஆளுங்கட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் கூட அந்த பெயர்களை வெளிப்படுத்துறதுக்கு ஆட்சியாளர்கள் முன் வர்றது கிடையாது. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்கள் என்னன்ற ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருந்தது. அதை பற்றின சில தகவல்களை தான் உங்களோட நான் இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போறேன். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 2018ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு காலகட்டத்தில் போதைப்பொருள் கடத்தல் குழுக்களுக்கு இடையில இப்ப நடக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய மோதல் முருகல் நிலை முற்றி போயிருந்த காலகட்டம்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த காலகட்டத்தில் போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு இடையில போட்டி ஏற்படுது. மாறி மாறி துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகுது. அரசாங்கத்துக்கு போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்த வழியால தான் போதைப்பொருள் கொண்டு வரப்படுது, இந்த நபர் தான் அதை கடத்துறாருன்னு சொல்லியும் தகவல்களை கொடுத்து எதிர்குழுவை வந்து மாறி மாறி காட்டி கொடுக்கிற சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கமும் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தது. ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன போதைப் பொருளுக்கு எதிரான போர் என்று சொல்லி ஒரு விசேட சுற்றி வளைப்பை செயற்றிட்டதை ஆரம்பிச்சிருந்தார். அது ஓரளவுக்கு வெற்றியும் அடைஞ்சிருந்தது. அதுக்கு பின்னால் அரசியல் காரணங்கள் இருக்குன்ற விமர்சனம் இருந்தாலும் பெருந்தொகையான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தது. சில நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் பதிவாகி இருந்தது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் மாகந்துரே மதுஷ் என்று சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தலினுடைய பிரதான தாதா, பிரதான புள்ளி, முக்கியமான நபர் என்று சொல்லி அறியப்பட்ட மாகந்துரே மதுஷ் துபாயில கைது செய்யப்பட்டதா ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. அதையும் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கம் தங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்தி கொள்ளுது. சில மாதங்கள் மாகந்துரே மதுஷ் துபாயில தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகு நாடு கடத்தப்படுறார். நாடு கடத்தப்பட்டதும் வழக்கம் போல கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வச்சு மாகந்துரே மதுஷ இலங்கையினுடைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க. அதுக்கு பிறகு தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்படுது. மாகந்துரே மதுஷ் சொல்லப்படுற நபர் போதைப்பொருள் நிழலுலக நடவடிக்கையில பாதாள உலகத்துல மிக முக்கியமான ஒரு புள்ளி. எதிர்க்குழுவை சேர்ந்தவர்கள் இந்த பேரை கேட்டாலே, ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி பேரை கேட்டாலே சும்மா அதிர்தில்லை என்ற மாதிரி தான் மாகந்துரே என்ற பேரை கேட்டாலே பலருக்கு வந்து பதற்றமா இருக்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. போலீஸ் அதிகாரிகளுக்கும் பயம் இருந்த ஒரு காலகட்டமும் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2019 வந்து கைது செய்யப்படுறார். தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளினுடைய ஒரு கட்டமா மிக முக்கியமான ஒரு தகவல் தெரிய வருது. மாகந்துரே மதுஷ் தன்னுடைய வாக்குமூலத்துல எதிர்க்குழுவை சேர்ந்தவர்கள் சம்பந்தமான தகவலை மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளினுடைய பெயரையும் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த கருத்து சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தில் இருந்த நபர்கள், அமைச்சர்கள் சிலரும் கூட, ராஜித சேனாரத்ன மாதிரியானவர்களும் இந்த கருத்தை வந்து பதிவு செய்திருந்தாங்க.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், இப்ப ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க, அமைச்சரா இருக்கிற விஜித ஹேரத் மாதிரியானவர்களும் இந்த கருத்தை வந்து பல சந்தர்ப்பங்கள்ல ஊடகங்கள்லையும் பேசியிருக்கிறாங்க, அரசியல் மேடைகள்லையும் பேசியிருக்கிறாங்க. மாகந்துரே மதுஷிட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல அரசியல்வாதிகள், வர்த்தகர்கள் உள்பட்ட சில தரப்புகளுக்கு பெருந்தொகையான பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. 80 பேருடைய பேர்கள் மாகந்துரே மதுஷால காட்டி கொடுக்கப்பட்டது என்ற தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான தகவல் வெளிவந்ததும் 2020 அக்டோபர் மாதத்துல ஒரு சம்பவம் பதிவாகுது. வழக்கமா நாங்க செய்திகள்ல கேள்விப்படுற சம்பவம் தான். மாளிகாவத்த பிரதேசத்துல இருக்கிற பொதுமக்கள் தங்கி இருக்கிற தொடர்மாடி குடியிருப்புல மாகந்துரே மதுஷ் மறைச்சு வச்சிருக்கிறத சொல்லப்பட்ட பெருந்தொகையான போதைப் பொருளை காட்டுறதுக்குன்னு சொல்லி அந்த போதைப் பொருள் கடத்தல் நிழலுலக தலைவன் சொல்லி அறியப்பட்ட அந்த நபரை கூட்டிக் கொண்டு இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு அந்த தொடர்மாடி குடியிருப்புக்கு போகுது. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும். எதிர்க்குழுவை சேர்ந்தவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. மாகந்துரே மதுஷ் அதுல படுகொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி அந்த சாப்டர் க்ளோஸ் ஃபைல் மூடப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு சில ஊடகங்களும் சில தனிநபர்களும் முயற்சி எடுக்கிறாங்க. ஏற்கனவே இந்த தகவல் போலீஸ் ஊடக பேச்சாளர்களையும் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி மாகந்துரே மதுஷ் வெளிப்படுத்தின அந்த 80 பேருடைய பேர்கள் பொதுமக்களுக்கு ஏன் வெளிப்படுத்தப்படல? அந்த 80 பேரும் யாரு? அரசியல்வாதிகளை ஏன் வெளிப்படுத்துறதுக்கு ஆட்சியாளர்கள் மூடி மறைக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு போலீஸ் திணைக்களம் சில காரணங்களை சுட்டிக்காட்டி இந்த தகவல் ரகசியத்தன்மையோட பேணப்பட வேண்டிய தகவல்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அதை வெளியிடவே இல்லை. எதிர்கட்சியில் இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் இந்த மாதிரியான பேர்கள் வெளியிடப்பட்டது, சில நபர்களுக்கு பெருந்தொகையான பணம் கொடுக்கப்பட்டது என்ற கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அரசாங்கம் வெளியிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பட்டியல் மாகந்துரே மதுஷ் சொன்னதா சொல்லப்படுற அந்த 80 அரசியல்வாதிகள் வர்த்தகர்கள் சம்பந்தப்பட்ட பட்டியல். நாங்கெல்லாம் பார் பெர்மிட் கொடுத்தவர்களினுடைய பட்டியல் வெளியிடப்படுமா வெளியிடப்படுமான்னு சொல்லிதான் சில நாட்களா வந்து ஆர்வமா இருந்தோம். ஆனா அரசாங்கம் வெளியிட வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான பட்டியல் தான் இந்த அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட மாகந்துரே மதுஷ் சொன்ன பட்டியல். அதை இந்த ஆட்சி காலகட்டத்திலேயாவது இந்த அரசாங்கம் வெளியிடும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த ஃபைல் வந்து மூடி மறைக்கப்பட்டிருந்தது. இதனால தான் நான் தொடர்ச்சியாக வழக்கமாக என்னுடைய காணொலிகளில் சொல்ற ஒரு விஷயம், இந்த என்கவுண்டர் படுகொலைகள் என்றது ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. இதை சினிமா பாணியில வந்து நாங்கள் வரவேற்க கூடாது என்று சொல்றதுக்கு காரணம் இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கு பின்னால இருக்கின்றதான். வெளியில இருந்து பார்க்குற நேரத்தில் ஓ போலீஸ் வந்து அந்த கதையை முடிச்சிருக்கு, ஒரு நிழல் உலக தாதாவை போட்டு தள்ளி இருக்குன்னு சொல்லி கைதட்டி பெருமை கொண்டாட முடியும். ஆனால் அதுக்கு பின்னால அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கின்றதையும் நாங்கள் மறக்க முடியாது. இந்த போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான சுற்றி வளைப்புகளை நடத்துகிற அதிகாரிகள் சம்பந்தமா ஏதாவது விசாரணை நடத்துறதுக்கு அரசாங்கம் ஒரு பொறிமுறையை உருவாக்கி இருக்கான்றது ஒரு கேள்வி. இந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு அவர்களுடைய உறவினர்களுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொல்லி விசாரணை நடத்தி அந்த கணக்குகள் முடக்கப்படணும். அது சம்பந்தமான ஒரு ஆய்வு வந்து செய்யப்பட வேண்டியதும் கட்டாயமானது. இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதுமே நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, முதல்வன்ல படத்துல மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அடுத்தடுத்து அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார், சினிமா பாணியில செயற்பட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி அடுத்தடுத்து நிறைய வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்க முடியும், ஃபேஸ்புக்கில் எழுதினவர்களாக இருக்க முடியும், யூடியூப்ல இந்த மாதிரியான தலைப்புகளை பார்த்துருப்பீங்க, முதல்வன் முதல்வன் சொல்லி. அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு சில நாட்களுக்குள்ள மட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அப்படி செயற்பட்டார், முதல்வன் பாணியில செயற்பட்டார் என்று சொல்லி பாராட்டப்பட்டிருந்தது. அப்படி செயற்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் இந்த போதைப் பொருள் என்றது. போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை கைது செய்யறதுக்கும் வங்கி கணக்குகளை முடக்கிறதுக்கும் அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமானது. போலீஸ் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்படுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இலங்கை பொறுத்த வரைக்கும் வருமானம் குறைஞ்ச தொழில், என்னதான் பார்த்தாலும் கூட ஒரு வறுமையான நாடு, ஏழ்மையான நாடு. அப்ப இந்த மாதிரியான லஞ்சம் மோசடி என்றது சில நேரங்கள்ல எல்லா அரச நிறுவனங்களுக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கும். அப்ப அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்த வேண்டியதும் அரசாங்கத்தினுடைய ஒரு பொறுப்பு. முக்கியமான பதவிகளோட போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமா விசாரணை செய்யற அதிகாரிகளினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு, லஞ்சத்துக்கு சோரம் போகாத வகையில வந்து அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்கறதுக்கும் அரசாங்கம் முயற்சி எடுத்தா இந்த போதைப் பொருளை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சிங்கப்பூர் சம்பந்தமா ஒரு ஆர்டிகிளை வாசிச்சேன். அந்த ஆர்டிகிளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். 1980களினுடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் சிங்கப்பூரும் இந்த மாதிரியான போதைப்பொருள் கடத்தல், கொலை, கப்பம், பாலியல் வன்புணர்வு என்ற ஒரு இறுக்கமான நடைமுறைகள் இல்லாத ஒரு நாடா இருந்தது. சட்டவாட்சி இல்லாத சீர்குலைஞ்ச ஒரு நாடுன்னு சொல்லி 1980கள் வரைக்கும் சிங்கப்பூர் இருந்ததுன்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலை வாசிச்சேன். சிங்கப்பூர் சிங்கப்பூர்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, சிங்கப்பூர் மாதிரி இலங்கை எப்பயாவது மாறுமான்ற ஒரு ஆசை இங்க எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, எனக்கு அரசு அறிவியல் படிப்பிச்ச நிதி சார் அடிக்கடி சொல்ற ஒரு கதை என்னன்னு சொன்னா, சிங்கப்பூர் பிரதமர் ஒரு காலகட்டத்தில் இலங்கைக்கு வந்த நேரத்துல இலங்கை மாதிரி எங்களுடைய நாட்டை நாங்க முன்னேற்றணும்னு சொல்லி அவர் எதிர்பார்த்தாராம், ஆசைப்பட்டாராம். இன்றைக்கு நாங்க சிங்கப்பூரை பார்த்து கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். அப்ப சிங்கப்பூர்ல போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் எப்படி செயற்பட்டதுன்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலை நான் வாசிச்சேன். ஒரு நாட்டுல வந்து போதைப்பொருள் இருக்குன்னு சொன்னா அந்த போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட வலையமைப்புகள் நாட்டுக்குள்ள இருக்கிற நபர்களை கண்டுபிடிக்கிறது, நாட்டுக்குள்ள பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற போதைப்பொருளை கைப்பற்றுறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு காலகட்டத்துக்கு வரைக்கும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பிளான் அடிப்படையில நாட்டுக்குள்ள இருக்கிற போதைப் பொருளை வந்து கைப்பற்றவே தேவையில்லைன்னு சொல்லி நாங்க வச்சுக்கொள்வோம். ஆனா வெளிநாட்டுல இருந்து தான் இந்த போதைப் பொருள் நாட்டுக்குள்ள வர வேண்டி இருக்கும். அப்ப ஒரு நாட்டினுடைய எல்லையை வந்து பலப்படுத்த வேண்டியது கட்டாயமானது. அதைத்தான் சிங்கப்பூர் முதல் முறையா செய்திருந்தது. அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளோட தரை வழி மூலமா இருந்தாலும் சரி, சிங்கப்பூருக்குள்ள வர்ற தரை வழி மூலமான பாதைகள், துறைமுகம், விமான நிலையம்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் இறுக்கமான சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமா வெளிநாட்டில இருந்து கொண்டு வரப்படுற போதைப் பொருள் தடுக்கப்பட்டிருந்தது. சிங்கப்பூர்ல போய் இறங்குனதுமே ரெட் கலர்ல ஒரு கார்டு பிரிண்ட் பண்ணி கையில முதல் தடவையா தர்றது அந்த கார்டு தான். போதைப் பொருள் கடத்தினா மரண தண்டனை விதிக்கப்படும் சொல்லி ஒரு கார்டை வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்ததுமே ஒரு பதற்றம், பயம் ஏற்படும். அந்த மாதிரி இறுக்கமான நடைமுறைகள் இருக்கிறதும் அதுக்கான ஒரு காரணம். ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் கொண்டு வரப்படுதுன்னு சொன்னா கடல் மார்க்கமா இல்லாட்டி விமான நிலையம் மூலமா தான் கொண்டு வரப்படுது. அப்ப முதல்ல போதைப் பொருள் கொண்டு வரப்படுறத இலங்கை அரசாங்கம் தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் இறுக்கமான கட்டுப்பாடுகளோட, நிபந்தனைகளோட, கண்காணிப்புகளோட, பாதுகாப்பு தரப்பையும் கண்காணிக்கிற மாதிரி இந்த விமான நிலைய சோதனைகள், கடல் தரை வழி மூலமான சோதனை, கடல் வழி மூலமான சோதனைகள் முன்னெடுக்கப்படும் இருந்தால் போதைப்பொருள் கொண்டு வரப்படுறது தவிர்க்கப்படும். இதுதான் சிங்கப்பூர் முதல்ல செய்திருந்தது. அதுக்கு பிறகு வெற்றியும் கண்டிருந்தது. அடுத்தது வந்து ஜீரோ டொலரன்ஸ் சொல்லி ஒரு விஷயம் சிங்கப்பூர்ல பின்பற்றப்பட்டிருக்கு. போதை கடத்தினா மரண தண்டனை. அது எவ்வளவு வேணும்னாலும் இருக்க முடியும். 5 கிராமா இருக்கலாம், 2 கிராமா இருக்கலாம், 10 கிராமா இருக்கலாம். போதைப் பொருள் கடத்தினா இறுக்கமான தண்டனை, கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்றதுல சிங்கப்பூர் அரசாங்கம் இன்றைக்கு வரைக்கும் உறுதியா இருக்கு. சிங்கப்பூர் உலகத்திலேயே மிக பாதுகாப்பான நாடுகளோட தரவரிசையில முக்கியமான இடத்துல முன்னணியில இருக்கிற ஒரு நாடா சிங்கப்பூர் திகழ்ந்திருக்குன்னு சொன்னா இந்த மாதிரியான நடவடிக்கைகளும் அதுக்கு ஒரு காரணம். இதை வந்து இலங்கை அரசாங்கமும் பின்பற்றுமா இருந்தா எதிர்காலத்துல நாங்க இப்ப கனவு காணுற மாதிரி சிங்கப்பூர் மாதிரி இல்லாட்டியும் கிட்டத்தட்ட சிங்கப்பூர் மாதிரியாவது இலங்கையை மாற்ற முடியும். அந்த மாதிரியான ஒரு கனவு, ஆசை, எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இலங்கையில இருக்கிற இந்த அரசியல்வாதிகளினுடைய பேர்கள் வெளியிடப்படாம இருக்கிறது, இல்லாட்டி போதைப் பொருளை வந்து முற்று முழுதா இந்த கடத்தலை வந்து தடுக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ரஞ்சன் ராமநாயக் அதை வந்து அழகா சொல்வாரு, ஒக்கம யாழுவோ மல்லின்னு சொல்லி, எல்லாருமே நண்பர்கள் தான் கடைசியிலன்னு சொல்லி. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.